அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு குறித்த செய்திகள் வெளியானதிலிருந்தே விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டு விட்டதாக செய்திகள் வெளியானது. கடந்த இரண்டு மூன்று தினங்களாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதுதான் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே சமூக வலைதளங்கள் முழுக்க விடுதலை சிறுத்தைகளும் திமுகவினரும் தங்களுக்கிடையே வார்த்தை பரிமாற்றங்களை செய்து ஒரு வார்த்தை போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு எதிரெதிர் கருத்துக்களை இருதரப்பும் வைத்து வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் சில முக்கியமான நகர்வுகள் இது குறித்து நடந்திருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போறோம். மதுரை மாவட்டம் புதூர் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பத்தில் கொடியேற்றுவதற்காக கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைய தினம் வருவதாக செய்திகள் வெளியானது. அதற்கான வேலைகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். கொடி கம்பங்கள் எல்லாம் நிறுவக்கூடிய அந்த வேலைகளை வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நேற்று இரவு காவல்துறை விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த கொடி கம்பத்தை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கட்சியினுடைய தலைவர் தலைவர் கொடியேற்றுவதற்கு வருகிறார். அதிலும் ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த இடத்தில் முதல் முதலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி ஏற்றப்பட்ட இடம் அந்த இடம்தான். அப்ப அந்த இடத்தில் ஏற்கனவே சின்னதாக இருந்த கொடி கம்பத்தை ஒரு பெரிய கொடி கம்பம் வைத்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மேலும் அந்த கொடி கம்பத்தை புதுப்பித்து ஒரு அறுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் கொடி கம்பத்தை நிறுவி அண்ணன் திருமாவளவன் அவர்களை வைத்து மறுபடியும் அதே இடத்தில் கொடியேற்றலாம் என்கிற ரீதியில தான் அவர்கள் முன்னெடுப்பை செய்திருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை அந்த கொடி கம்பத்தை அப்புறப்படுத்தி இருப்பது என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பையும் ஆத்திரத்தையும் கோபத்தையும் திமுக மீது ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த நேரத்தில் காவல்துறைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையே சின்ன சின்ன வார்த்தை பரிமாற்றங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் சரி, அந்த கட்சியில் எப்போதும் திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு போன்றவர்களாக இருக்கட்டும் சரி, அவர்கள் இதை எப்படி அணுகுகிறார்கள் என்பதை வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் எப்பவும் இதே போன்ற சம்பவம் நடக்கிறப்போ காவல்துறையை தான் எதிர்ப்பார்கள். ஏதோ காவல்துறை அரசுக்கு தெரியாமல் திமுக தலைமைக்கு தெரியாமல் இது போன்ற வேலைகளை எல்லாம் செய்வது போன்றுதான் எதிர்த்து வந்தார்கள். நாம் கூட அப்போதெல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தோம், நீங்கள் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது இது போன்ற வேலைகளில் ஈடுபடுகிறது என்றால், சமீபத்தில் கூட அண்ணன் சா ஆளூர் சானவாஸ் அவர்களுடைய தலைமையிலே போராட்டங்கள் எல்லாம் நடத்தினார்கள். பல நேரங்களில் இது போன்ற விடுதலை சிறுத்தைகளுடைய கொடி கம்பத்திற்கு சிக்கல் காவல்துறையால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப காவல்துறையால் சிக்கல் வருகிறது என்றால் திமுக அரசால் வரக்கூடிய சிக்கல் தான் அது. திமுக எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை காவல்துறை வைத்து செய்யும். அப்ப இவ்வளவு நாளும் இது போன்ற தவறுகள் நடக்கிற போது காவல்துறையை நோக்கி கேள்வி எழுப்பிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்போதாவது திமுக தலைமையை நோக்கி இந்த கேள்வி வைக்குமா என்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. திமுகவினர் தரப்பில் இதற்கு எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்காம அவங்க வந்து இப்ப சமூக வலைதளங்கள் எல்லாம் புதுசு பொதுவாக இது போன்ற சம்பவங்கள் நடந்தால் திமுகவினுடைய IT wing வந்து தீய இறங்கி வேலை செய்வாங்க. ஆனால் இந்த சம்பவம் குறித்து எதுவுமே பேசாமல் அமைதியாகத்தான் திமுகவினுடைய IT wing இருந்து வருவதாகத்தான் தெரிகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னொரு சம்பவம் நடக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு காணொலி காட்சி வந்து பகிரப்படுகிறது. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் அதில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசுறாங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற ரீதியில் சில கருத்துக்கள் எல்லாம் பேசுறாங்க. அது சமூக வலைதளங்களில் அதிக அளவிலே பகிரப்படுகிறது. கொஞ்ச நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அந்த காணொலியை தன்னுடைய தளத்திலிருந்து நீக்கம் செய்துவிட்டார். அது குறித்து பத்திரிகையாளர்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களிடம் கேட்டபோது, என்ன இப்படி ஒரு காணொலி போட்டிருந்தீங்க, அதுக்கப்புறம் அதை டிலீட் பண்ணிட்டீங்களே, ஏன் டிலீட் பண்ணீங்க, எதற்காக அதை நீக்கினீர்கள் என்று கேட்டதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் ஒரு பதில் சொன்னார். உண்மையிலே அந்த பதிலை பார்க்கிறப்போ எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்து பரிதாபமாக இருந்து. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பத்திரிகையாளர்களை நேரடியாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர், துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான். சீமான் அவர்கள் பத்திரிகையாளர்களை எதிர்கொள்வது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப துணிச்சலாக பத்திரிகையாளர்களை எதிர்கொள்வார். அதே போன்ற நம் திருமாவளவன் அவர்களும் பத்திரிகையாளர்களை துணிச்சலாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான். அவர் என்னதான் சில செய்திகளை சமாளித்து பேசினாலும் எதிர்கொள்வார். ஆனால் இந்த கேள்விக்கு அவர் எதிர்கொள்ள முடியாமல் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர் சொன்ன பதில் என்னன்னா, அது என் அட்மின் நீக்கிட்டாரு, அது ஏன் அதை போட்டாங்கன்னு தெரியல, ஏன் அதை நீக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, அட்மின் நீக்கிட்டாரு, அட்மின் நீக்கிட்டார் என்று ஹெச் ராஜா அவர்கள் பேசிய அதே டைலாகை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியது என்பது உண்மையிலேயே என்னதான் நடக்கிறது என்கிற ஒரு கேள்வியை எல்லோருடைய மனதிலும் எழுப்பியிருக்கிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் சாதாரண நபர் இல்லை, கட்சியினுடைய ஒரு சாதாரண நபர் இல்லை, ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அவருடைய எக்ஸ் தளத்தை ஒருவர் நிர்வகிக்கிறார் என்றால் அது இவருடைய அனுமதி இல்லாமல் அப்படியெல்லாம் போட முடியாது. அது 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 சாத்தியமே இல்லை, அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த காணொலி நீக்கப்பட்டது என்பது ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லணும் என்பதற்காக, அதாவது போட்டுட்டு டிலீட் பண்ணாலும் செய்தி போய் சேரும், எங்களுடைய டிமாண்ட் இதுதான், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, இதுதான் எங்களுடைய டிமாண்ட், சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா டிலீட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை என்கிற ரீதியில். ஏன்னா ரெண்டு பக்கமும் சமாளிக்கணும் இல்லை, திமுகவிடமிருந்து பங்கும் வேணும் அதிக அளவில், அதே நேரத்தில் திமுகவுடைய கூட்டணியிலும் இப்போது இருக்கிறோம், நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, திமுகவுடைய கூட்டணியில் தொடர வேண்டுமா இல்லை அதிலிருந்து வெளியே வர வேண்டுமா என்கிற ஒரு சரியான ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு இன்னும் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளும் வராத காரணத்தால் சரி போட்டு உடனே டிலீட் பண்ணிடுவோம் என்று டிலீட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எழுப்பிய கேள்வி நியாயமான ஒன்று. அவர் சொன்ன கருத்து இருக்கிறது இல்லையா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அது சரியான ஒரு கருத்து. இப்போதல்ல, அவரே பேசியிருக்கிறார், நான் இப்போ இது பேசின கருத்து இல்லை, நான் கட்சி முதல் முறையாக தேர்தல் அரசியலில் தொண்ணூற்றி ஒன்பதில் நாங்கள் தமிழ் மாநில காங்கிரஸோடு கூட்டணியில் இருந்த போதே, மூப்பனார் அவர்களுடைய கட்சியில நாங்கள் கூட்டணியில் இருந்த போதே நான் அப்போதே இந்த கருத்தை தான் பேசினேன். மூப்பனார் கூட கேட்டாங்க, ஏதோ ஒரு கருத்து நீங்கள் சொன்னீங்களாமே என்று மூப்பனார் எல்லாம் கேட்டார் என்று சொல்லியெல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்கார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் நல கூட்டணியில் இருக்கிற போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசிய கருத்துக்கள் இப்போது சமூக வலைதளங்களில் அது அதிக அளவிலே பரவி வருகிறது. திமுகவுக்காக வேலை செய்வோம், எல்லா தொகுதியிலும் போய் நம்ம வேலை செய்வோம், தீயா நம்ம வேலை செய்வோம், ஆனால் ஆட்சியிலையும் பங்கு தர மாட்டாங்க, அதிகாரத்திலையும் பங்கு தர மாட்டாங்க, அது வெளிப்படையாகவே தர முடியாது என்று சொல்லி திமுக தலைமை சொல்கிறது என்று சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே திமுக மீது இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்.
அப்போ அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அந்த தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையின் போதே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த ஒரு கோரிக்கையை வைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்போ வைக்கல. சரி, அப்போது வைக்காவிட்டாலும் இப்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த கோரிக்கையை வைத்திருப்பது சரியான ஒன்று. அது அது வந்து வரவேற்கத்தக்கது. அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து பேசுகிற போது அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய இந்த கோரிக்கை வரவேற்கத்தக்கது, அவருடைய கருத்தை ஏற்கிறோம். அதே நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த கருத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்கிற கருத்தை அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமானது. பேசிட்டு அடுத்த தேர்தலில் கூட ரெண்டு சீட்டு தந்ததும் அவர்களோடு போய் சமரசம் செய்வதை விட்டுவிட்டு திமுகவோடு நீங்கள் கூட்டணியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இந்த டிமாண்டை அடுத்த முறை நீங்கள் வைக்க வேண்டும். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அது உறுதியாக வைக்க வேண்டும். அதை வையுங்கள். இது ஒரு நெருக்கடியை கொடுங்க திமுகவுக்கு. இப்போ இன்னொன்று செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒன்றாக சேர்ந்தான் தேர்தலை சந்தித்தீர்கள். திமுகவுக்காக வேலை செஞ்சீங்க இல்லையா? நீங்கள் திமுக வெற்றி பெற்றதில் உங்களுடைய பங்கு பிரதானமான ஒரு பங்கு இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகளுடைய பங்கு. அப்போது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கேட்பது போல் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இப்போதே பங்கு கேட்கலாம். எப்படி கேட்கலாம் என்றால், துணை முதலமைச்சர் பதவி, அந்த பதவிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியமனம் செய்யக்கூடிய வேலை வந்து நடந்துட்டு இருக்கு. திமுக சமூக நீதியை பேசக்கூடிய கட்சி என்று அண்ணன் திருமாவளவன் அவர்களே பேசுகிறார். சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர், நீங்க பாருங்க, கருணாநிதி அவர்கள் தலைவராக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அடுத்து அவருடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் தலைவராக இருந்தார், திமுகவின் தலைவராக இருக்கிறாரு, முதலமைச்சராக இருக்கிறாரு. அடுத்து அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரே அடுத்து திமுக தலைவராக கொண்டு வந்து அவரை அடுத்த முதலமைச்சராக கொண்டு வரக்கூடிய வேலைகள் தான் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி சமூக நீதியாகும்? இது எப்படி சமூக நீதியாகும்? இப்போ ஐயா கருணாநிதி அவர்கள், அவருடைய மகன், அவருடைய பேரன் மூன்று பேருமே ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதை தாண்டி ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். மூன்று தலைமுறையாக ஒரே சாதியை சார்ந்தவர்கள் கைகளில் அதிகாரம் இருப்பதுதான் சமூக நீதியா? அதை செய்பவர்கள் தான் சமூக நீதியினுடைய பாதுகாவலர்களா? எப்படி இதை பார்ப்பது? இந்த கேள்வியை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எழுப்ப வேண்டும். எழுப்பிவிட்டு ஏற்கனவே அண்ணன் சொல்லியிருந்தாங்க, பட்டியலினத்தவர் முதலமைச்சர் ஆகவே முடியாது என்கிற கருத்தை எல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தாங்க. துணை முதலமைச்சராக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவுக்காக தமிழர் தெருக்கள் தோறும் பரப்புரை செய்து திமுகவுக்காக வாக்குகளை பெற்றுத்தந்த அண்ணன் திருமாவளவன் அவர்களை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திமுக தரப்பிற்கு வைக்க வேண்டும், வைக்கப்பட வேண்டும். இதை நடத்தினால்தான், இதை செய்தால்தான் நாங்கள் உங்களுடைய கூட்டணியில் இருப்போம் என்கிற முழக்கத்தை முன்வையுங்கள், கோரிக்கையை முன்வையுங்கள். அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி, இந்த வாதங்கள் உண்மை என்றால் இதை உளமாற இந்த கருத்துகளில் விடுதலை சிறுத்தைகள் தீர்க்கமாக உறுதியாக இருக்கிறது என்றால் இந்த கோரிக்கையை வையுங்கள். துணை முதலமைச்சராக அண்ணன் திருமாவளவன் அவர்களை நியமியுங்கள், நாங்கள் ஆதரிக்கிறோம். அதை அதை எல்லோரும் ஆதரிப்பார்கள்.
அதை செய்ய வேண்டும். அந்த கோரிக்கையை வைங்க. இப்போ இது கிட்டத்தட்ட திமுக விசிக கூட்டணி முறிவை நோக்கி போய்விட்டதாகத்தான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு வந்து தெளிவாக காட்டுது. இது நீடிக்காது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகளை திமுக எப்போதுமே ஒரு பொருட்டாகவே கருதியது இல்லை. அது அவர்களுக்கு தெரியும், விசிகவுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு திமுகவுக்கு வலிமை சேர்க்கும் என்பது தெரியும். ஆனால் விசிகாவை எப்போதுமே ஒரு ஒரு வேண்டாத ஒரு கட்சியாகத்தான் திமுக அணுகி வந்திருக்கிறது. அதை வந்து நம்ம சொல்லலை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அண்ணன் வன்னியரசு அவர்களே பேசினார். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலகட்டத்தில் அவர் என்ன பேசினார்னா, கருணாநிதி அவர்கள் விசிகாவை பார்த்து நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கருணாநிதி கேட்டார் என்று சொல்லி அண்ணன் வன்னியரசு அவர்கள் சொன்னார். அவரே எங்கள்கிட்ட கே சொன்னார், கலைஞரே சொன்னார், இப்படி நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்டார் என்று. அந்த கட்சியோடு போய் இன்றைக்கு கூட்டணி வைத்திருப்பது சமூக நீதியை கொன்று புதைக்கக்கூடிய வேலை இல்லையா? அதை சமூக நீதிக்காக தொடர்ந்து குரல் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்யலாமா? சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அந்த இடத்துல திமுகவோடு இருந்துதான் நீங்கள் சமூக நீதியை பாதுகாப்பீர்கள் என்றால் அண்ணன் திருமாவளவன் அவர்களை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வையுங்கள். அப்படி இல்லைன்னா சமூக நீதியை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய, சமூக நீதியை கொன்று புதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வாருங்கள். அநேகமாக நாம் ரெண்டாவது சொன்னதை செய்வார்கள் என்று நினைக்கிறோம். அதுக்காக தான் அதிமுகவுக்கு அழைப்பெல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விடுத்தது. அதை தொடர்ந்து இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையே இருந்த அந்த உறவில் மிகப்பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டு விட்டதாகத்தான் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய அந்த மது ஒழிப்பு மாநாடு, அந்த மாநாடு அறிவித்ததிலிருந்தே திமுக விசிகா மீது கடுமையான ஒரு கோபத்தில் இருந்தது. இப்போ எங்ககிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, நாங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கூட்டணியில் இருந்தால் கூட சரி, எங்களுக்கு எதிராக நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் உங்கள் மீதும் அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை ஏவுவோம் என்கிற செய்தியை திமுக விசிகாவுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் விசிகாவினுடைய கொடியை திமுக திட்டமிட்டு அகற்றியிருப்பதாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இறுதியாக விசிகாவிடம் ஒரே ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதி கட்சி, அதனால் அந்த கட்சியோடு எப்போதும் நாங்கள் சேர முடியாது என்று சொல்லக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நீங்கள் எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்டால் கருணாநிதி அவர்களுடைய திமுகவோடு சேர்ந்தே இருப்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. ஏன் என்று தெரியாமல் இருக்கிறது. அதற்கான விடை வெகு விரைவில் விடுதலை சிறுத்தைகளால் கொடுக்கப்படும் என்பதையும் நாம் எதிர்பார்க்கலாம்.